Hi friends, good morning. நம்ம இன்னைக்கு 12th standard economic லெசனில் இருக்க நாட்டு வருமானம் அப்படின்ற ஒரு லெசனை தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த லெசனில் நாட்டு வருமானம்னா என்ன, அதுக்கான டெஃபினேஷன்ஸ், அதை வச்சு நம்ம என்னென்ன அளவீடுகள் வந்து பொருளாதார வளர்ச்சி வந்து கணக்கிட இந்த நாட்டு வருமானம் எவ்வளவு பயன்படுது, இந்த நாட்டு வருமானம் என்பது எந்த முறைகளில் கணக்கிடப்படுகிறது, அதற்கான ஃபார்முலாஸ், அதுக்கப்புறம் அதற்கான டெஃபினேஷன், அதை பற்றி ஒரு அறிஞர்கள் வந்து கூற்று சொல்லியிருப்பாங்க, பல்வேறு அறிஞர்கள், அதை பற்றிலாம் ஒன் பை ஒன் பார்ப்போம். இதுக்கு பின்னாடி இந்த நாட்டு வருமானம் லெசன் முடிச்சிட்ட பின்னாடி இதுக்கு ரிலேட்டடான ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் நான் வந்து இதோட மர்ஜ் பண்ணுறேன். பார்ட் 1, 2, 3 இந்த மாதிரி வீடியோஸ் வந்து டிவைட் பண்ணி போடுறேன். ஃபர்ஸ்ட் நாட்டு வருமானம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இங்க கீழே நாட்டு வருமானம் அப்படின்றதுக்கான டெபினிஷன் வந்து கொடுத்திருப்பாங்க. நாட்டு வருமானம் என்பது ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட மொத்த பண்டங்கள் மற்றும் பணிகளின் மதிப்பாகும். பண்டங்கள்னா எல்லாம் கிடையாது, பொருட்கள் தான், திங்ஸ் தான் சொல்றாங்க. ஸோ ஒரு ஒன் இயர்ல, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்தியா எடுத்துட்டோம், இந்த இந்தியாவில் இந்த ஒன் இயர்ல என்னென்ன பொருட்கள் வந்து மேனுஃபேக்சர் பண்ணிருக்காங்க, அந்த பொருட்களோட பண மதிப்பு எவ்வளோ, அதை அந்த இயரோட எண்ட் ஆஃப் the செக்ஷன்ஸ்ல வந்து கால்குலேட் பண்ண சொல்லுவாங்க. கால்குலேட் பண்ணி வச்சுதான் அந்த நாட்டோட வருமானம் வந்து கணக்கிடப்படுகிறது. ஸோ அதுதான் வந்து நாட்டு வருமானம் சொல்றாங்க. நாட்டு வருமானம் என்பது ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட மொத்த பண்டங்கள் மற்றும் பணிகளின் பண மதிப்பாகும். இது வந்து டெஃபினேஷன், இது கண்டிப்பா தெரிஞ்சாகணும். நெக்ஸ்ட் வந்து இந்த நாட்டு வருமானம் வந்து பயன்படுத்தி என்னென்ன விஷயங்கள் வந்து கணக்கிடப்படுது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நாட்டு வருமானம்னா என்ன அப்படின்னு சாமுவேல்சன் அவர்கள் வந்து ஒரு கூற்று வந்து சொல்லியிருப்பாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, பெரிய பிரச்சனைகளான வேலை வாய்ப்பின்மை, பணவீக்கம் மற்றும் வளர்ச்சி ஆகியவற்றை சமாளிப்பதற்காக தயாரிக்கப்பட்ட தவிர்க்க முடியாத தயாரிப்பே நாட்டு வருமானம் என்னும் கருத்துரு ஆகும். இதுல நம்மளுக்கு தேவையான 3 கீ பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, வேலை வாய்ப்பின்மை, அன்எம்ப்ளாய்மெண்ட், பணவீக்கம் மற்றும் வளர்ச்சி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்றேன். சாமு வேல் சன், சாமு அப்பா, வேல் அவங்க வந்து சன், சாமுவோட சன் தான் வேல். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய சன்க்கு வேலை வாய்ப்பு இன்மை இல்லாத காரணத்தினால் பணவீக்கம் ஏற்பட்டு அதனால அவனால வளர்ச்சி அடைய முடியல அப்படின்னு சொல்றாரு. சாமு என்னுடைய சன்னான வேலுக்கு வேலை வாய்ப்பின்மை இல்லாத காரணத்தினால பணவீக்கம் ஏற்பட்டு அதனால் அவனால் வளர்ச்சி அடைய முடியல. அப்போ இங்க நம்மளுக்கு இம்பார்ட்டன்டான 3 கீ பாயிண்ட் என்னன்னா, வேலை வாய்ப்பின்மை, பணவீக்கம். நெக்ஸ்ட் வந்து இந்த நாட்டு வருமானம் என்பது எதற்காக பயன்படுத்தப்படுகிறதுன்னா, ஒரு நாட்டின் வாங்கும் சக்தியை குறிப்பிடும் காரணியாகும்.
அதுக்கப்புறம் உண்மை நாட்டு வருமானம் வளர்ச்சி ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் மாறும் விகிதத்தை பொறுத்தே பொருளாதார வளர்ச்சி அளவிடப்படுகிறது. ஸோ ஒரு நாட்டின் வாங்கும் சக்தியை குறிப்பிட நாட்டு வருமானம் பயன்படுத்தப்படுகிறது. பொருளாதார வளர்ச்சியை அளவிட பயன்படுத்தப்படுகிறது. பொருளாதார திட்டமிடலுக்கான ஒரு கருவியாக இது திகழ்கிறது. நம்ம எல்லா பேராகிராஃபும் எடுத்து மக்கப் பண்ணியும் அதை புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறத விட அதில் இருக்கிற கீ பாயிண்ட் மட்டும் தான் நம்ம எடுக்கணும். ஸோ இதில் இருக்கான கீ பாயிண்ட் என்ன, ஒரு நாட்டு வருமானம் எதற்காக பயன்படுத்தினா ஒரு நாட்டின் வாங்கும் சக்தி சமநிலையை அறிய, பொருளாதார திட்டமிடலை கண்டறிய, அதுக்கப்புறம் பொருளாதார வளர்ச்சியை அளவிட. இது மூணுமே கீ பாயிண்ட். ஸோ இது மூன்றுமே ஃபைண்ட் அவுட் பண்றதுக்காக நம்மளுக்கு என்ன பயன்படுது, நாட்டு வருமானம். நெக்ஸ்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டு வருமானம் என்ற கான்செப்டை வந்து அறிமுகப்படுத்தியவர் யார்? ஃபர்ஸ்ட் யார் அறிமுகப்படுத்தியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா நோபல் பரிசு பெற்ற சைமன் குஸ்னெட்ஸ் அவர்கள் தான் வந்து இந்த நாட்டு வருமானம் என்ற கான்செப்டை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாரு. ஸோ இந்த ஃப்ரண்ட் பேஜ்ல வந்து ஒண்ணுமே கிடையாது. நாட்டு வருமானம்னா என்னன்னு சொல்லியிருப்பாங்க. நாட்டு வருமானம்னா சாமுவேல்சன் அவர்கள் அவருடைய கூற்று வந்து சொல்லியிருப்பாங்க. பெரிய பிரச்சனைகளான வேலை வாய்ப்பின்மை, பணவீக்கம் மற்றும் வளர்ச்சி ஆகியவற்றை சமாளிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டத நாட்டு வருமானம் சொல்லியிருப்பாங்க. ப்ராப்பரான டெஃபினேஷன் என்பது நாட்டு வருமானம் என்பது ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட மொத்த பண்டங்கள், பண்டங்கள் என்னென்ன பொருட்கள்னு சொல்லுவாங்க, அந்த பொருட்கள் மற்றும் அந்த பொருட்களுக்கான பண மதிப்பு, இது எல்லாமே சேர்த்தா நாட்டு வருமானம். நெக்ஸ்ட் வந்து நாட்டு வருமானம் எதற்காக பயன்படுத்தப்படுதுன்னா ஒரு நாட்டின் வாங்கும் சக்தி அதிகம், அதுக்கப்புறம் பொருளாதார வளர்ச்சியை அளவிட பொருளாதார திட்டமிடலுக்கான ஒரு கருவியாக இது செயல்படுகிறது. இது மூன்றுமே வந்து கீ பாயிண்ட். இப்போ நெக்ஸ்ட் பேஜ் வந்து நம்ம கவர் பண்ணலாம். ஸ்டார்டிங்ல சொல்லியிருப்பேன், நாட்டு வருமானத்தை பற்றி பல்வேறு கூற்றுகள் வந்து பல்வேறு அறிஞர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அது என்னென்ன கூற்றுகள் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆல்பிரட் மார்ஷல் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நாட்டில் உள்ள உழைப்பும் முதலும் சேர்ந்து அங்குள்ள இயற்கை வளங்களை பயன்படுத்தி பண்டங்கள் மற்றும் பணிகளை உற்பத்தி செய்கின்றன. இதுவே அந்நாட்டின் நிகர ஆண்டு வருமானம் அல்லது நாட்டு வருமானம் அல்லது நாட்டு ஈவுத்தொகை என்று அழைக்கப்படுகிறது. நாட்டு வருமானத்துக்கு நம்ம மொத்தம் 3 பேர் இருக்கு. நிகர ஆண்டு வருமானம், நாட்டு வருமானம், நாட்டு ஈவுத்தொகை, மூணுமே ஒண்ணுதான். ஓகேவா? அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆல்பர்ட் மார்ஷல் அவர்கள். ஆல்பிரட் மார்ஷல் அவர்கள். ஆல்பிரட் மார்ஷல் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நாட்டில் உள்ள உழைப்பு முதல், உழைப்பு பிளஸ் முதல் is equal to இயற்கை வளங்களை பயன்படுத்தி, இது எல்லாமே பயன்படுத்தி நிகர ஆண்டு வருமானம் வந்து பெறப்படுகிறது. இதுக்கு நான் ஷார்ட்கட் சொல்ல தேவையில்லை, ஒண்ணுமே பாட்டுங்க. நாட்டு வருமானம் ஈக்குவல் உழைப்பு பிளஸ் முதல் பிளஸ் இயற்கை வளங்கள், இந்த மாதிரி ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஷார்ட்கட் எப்படி? நாட்டு வருமானம் ஈக்குவல் உழைப்பு பிளஸ் முதல் பிளஸ் இயற்கை வளங்கள், இது எல்லாமே போட்டா ஒரு டெஃபினேஷனா வரும். இதை சொன்னவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆல்பிரட் மார்ஷல் அவர்கள். நெக்ஸ்ட் வந்து நம்மளுடைய சைமன் குஸ்னெட் அவர்களே சொல்லியிருப்பாங்க, ஒரு நாட்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வரையறுக்கப்பட்ட நிலையில் நாட்டு வருமானம் அளவிடுவதன் மூலம் அந்நாட்டின் நலத்தை அறிய முடியும். நம்ம முன்னாடியே வந்து பார்த்தோம். ஸோ நாட்டு வருமானம் எதற்காக பயன்படுத்தப்படுகிறதுனா ஒரு நாட்டோட வாங்கும் நிலை, வாங்கும் சக்தியை அறிய நாட்டு வருமானமானது பயன்படுத்தப்படுகிறது. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்க, அந்த டெஃபினேஷனும் சொன்னவரும் சைமன் குஸ்னெட் தான். அதே மாதிரி நாட்டு வருமானம் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது, ஒரு நாட்டின் நலத்தை அறிய, வாங்கும் சக்தி சமநிலை அறிய அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சைமன் குஸ்னெட் அவர்கள். ஓகேவா? நெக்ஸ்ட், ஒரு ஆண்டில் பொருளாதாரத்தின் உற்பத்தி அமைப்பில் இருந்து பண்டங்களும் பணிகளும் உற்பத்தி செய்யப்பட்டு நிகர உற்பத்தியாக அவை இறுதி நிலை நுகர்வோரின் கைகளுக்கு செல்கின்றனர். இறுதி நிலை நுகர்வோர் அப்படின்னா யாருன்னா நம்ம தான், கன்சியூமர், அதாவது கஸ்டமர்ஸ் தான் வந்து இறுதி நிலை நுகர்வோர் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மூலதன பொருட்களின் இருப்போடு நிகர கூடுதலாக செய்கிறது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா சைமன். இது இம்பார்ட்டன்டான ஒரு பாயிண்ட், இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம எல்லாமே படிக்க முடியாது. ஆல்பர்ட் மார்ஷல்னா உங்களுக்கு ஒரே ஒரு டெஃபினேஷன் தான் ஞாபகம் வரணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு வருமானம் ஈக்குவல் டு உழைப்பு பிளஸ் முதல் பிளஸ் இயற்கை வளங்கள். சைமன் குஸ்னட்னா என்ன ஞாபகம் வரணும்னா அந்த நாட்டோட, ஒரு நாட்டோட வாங்கும் சக்தியை நம்ம ஒரு வாங்கும் சக்தி அறிய பயன்படுத்தப்படுவது நாட்டு வருமானம்னா சைமன் குஸ்னட் ஞாபகம் வரணும். அதே மாதிரி கன்சியூமர், நம்ம எல்லா ப்ராடக்ட்டும் மேனுஃபேக்சர் பண்ணி ஃபைனலி நம்ம கிட்ட தானே வந்து சேரப்போகுது. அப்போ நம்ம கிட்ட ஒரு ப்ராடக்ட் வருதுன்னா அது வந்து நல்ல குட் ப்ராடக்டா இருக்கணும், குட் ப்ராடக்ட்னா இருக்கணும். சைமன் குட் குஸ் நட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, குஸ் அப்படின்றது குட் ஞாபகம், குட் நட்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்ல ஒரு பொருட்கள் வந்து நம்ம கையில கஸ்டமர் கையில வந்து சேரணும் அப்படின்னு ஒரு ஜஸ்ட் ஒரு ஏதாவது ஷார்ட்கட் மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அப்படி சொன்னவர் யாருன்னா சைமன் குஸ்னட் அவர்கள். நாட்டு வருமானம் என்பது ஒரு நாட்டில் ஒரு குறிப்பிட்ட ஆண்டில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பு. நாட்டு வருமானம் எதற்காக பயன்படுத்தப்படுகிறதுனா ஒரு நாட்டினுடைய வாங்கும் சக்தியை அறிய, பொருளாதார வளர்ச்சியை கணக்கிட, அதுக்கப்புறம் அந்த நாட்டுடைய பொருளாதார திட்டமிடலுக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருப்பாரு நம்மளுடைய சைமன் குஸ்னெட் அவர்கள். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணவரும் நம்மளுடைய சைமன் குஸ்னெட் அவர்கள் தான். அதுக்கப்புறம் இந்த நாட்டு வருமானத்தை பத்தி பல்வேறு அறிஞர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. இது எல்லாமே இம்பார்ட்டன்டான ஒரு பாயிண்ட். நெக்ஸ்ட் வீடியோல பார்ட் 2 வீடியோல நம்ம நாட்டு வருமானத்தின் அடிப்படை கருத்துருக்கள் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா பல்வேறு முறைகளை வச்சு நம்ம வந்து நாட்டு வருமானம் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஸோ அது என்னென்ன முறைகள்னு ஒன் பை ஒன் பாக்ஸ் கொஷினா இம்பார்ட்டன்டான கொடுத்து அதுக்கு முடிஞ்ச ஏதாவது ஷார்ட்கட் கிரியேட் பண்ண முடிஞ்சால் நான் கிரியேட் பண்ணி சொல்றேன். அது வந்து பார்ட் 2 வீடியோவில் வரும், பாருங்க.